ராணுவம் அடிச்சுக்கினாங்களே அதுவா? அது ஒண்ணும் இல்ல. ராயனும் ராணுவம் அடிச்சுக்கிட்டது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எமோஷன் பொங்கி அடிச்சுக்கிட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா இந்த ராயனுக்காக சௌந்தர்யாவும் ஜாக்லினும் வந்தது தப்புன்னு சொல்லுவேன் நான். சரியா இல்லையா? அப்படியே இவங்க ஒன்னாவே கேங்கா சுத்துறாங்க, அந்த கேங்கா கிளம்பி வர்றதுன்ற தப்பு. என்னன்னா ராணுவுக்கு யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. தடுக்கிறாங்க, அவ்வளவுதான், எல்லாரும், வேற ஒண்ணும் இல்ல. நிறைய விஷயங்கள் அன்ஃபேரா தான் போயிட்டு இருக்குது. கேமே பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு கேம் ஆடு, அதாவது நீங்க எப்படி நான் இந்த ஒரு பிக் பாஸ் சீசன் மட்டும் ரொம்ப வந்து ஒரு ப்ரிகாஷனோட இருக்காங்க எல்லாருமே, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தப்பு மட்டும் பண்ணிடக்கூடாதுன்ட்டு. நீங்க பாத்தீங்கன்னா பிக் பாஸே அனௌன்ஸ் பண்றாரு, எப்படி வேணா விளையாடிக்கோங்க, உள்ள போகாம கூட தடுத்துக்கோன்றாங்க. ஸோ அந்த கேம் பயங்கர விகரசா ரொம்ப ஒரு மாதிரி வல்கரா ஒரு மாதிரி தூக்கி அடிக்கிறான ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா அடுத்த கேமே பாத்தீங்கன்னா அவன் ஓரமா நின்ட்டான், நாங்க தடுக்க மட்டும் தான் செய்வோம், வேணா நீ கேப்புக்குள்ள கபட்டிக்குள்ள பூந்து போறதுனா போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஏன் அந்த மாதிரி பண்ற? ஒரு கேமை சுவாரஸ்யமா விளையாடு. நான் தூக்கி போட சொல்லல, அசிங்கமா பேச சொல்லல, அடிக்க சொல்லல, தடுக்கலாம்ல, தடுக்க போடாம தடுக்கலாம்ல. இல்ல நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஏதாவது பண்ணா என் பேர் கெட்டு போயிடும்ன்றதுல எல்லாரும் ரொம்ப குறிக்கோளா இருக்கிறாங்கன்றது நல்லா தெரியுது. அதே மாதிரி சௌந்தர்யா வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்றாங்களோன்ற மாதிரி தோணுது எனக்கு. சௌந்தர்யா Sachana அது அது ரொம்ப அல்டிமேட். அது டேடி டார்லிங் அதெல்லாம் ரொம்ப அல்டிமேட், அதெல்லாம் ரொம்ப நெஞ்ச நக்கறாண்டான்ற மாதிரி தோணுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. புதுசா வேற ஒரு காதல் ஜோடிகள் வேற உருவாயிருக்கு உள்ள, விஷாலும் தர்ஷிகாவும். அது வந்து இப்ப பாக்குறதுக்கு நல்லா இருந்தாலும் கண்டிப்பா போற நாட்கள்ல ஒன்னோட ஒண்ணு ஊத்திக்கோன்ற மாதிரி தோணுது. Which means கழுவி கழுவி உள்ள இருக்கிறவங்களே சண்டை வந்தா ஊத்திடுவாங்கன்னு தோணுது. ஆனா அதுவும் நம்ம பண்ண முடியல. ஏன்னா இந்த சீசனே சூடு சோரணை இல்லாத சீசனா போயிட்டு இருக்குது. இருக்கிறதுலே ஒஸ்ட் சீசன் எதுன்னு பாத்தீங்கன்னா சீசன் டூ. அதுக்கு அடுத்து ஒஸ்ட் சீசனா இந்த சீசன் எயிட் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபிளாட்டா போயிட்டு இருக்கு, ஒரு சண்டை கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, துப்புனா தொடச்சிக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு சீசனு. என்ன நடக்கும்னு தெரியல, பார்ப்போம்.
விஜய் சேதுபதி தான் ரொம்ப போர் போரா இருக்குது அவர் பேசினால அப்படின்றாங்க. அது எப்படி இருக்கு?
விஜய் சேதுபதி பேசுறது எனக்கு புரியலங்க. எனக்கு முதல்ல ஓப்பனா சொல்லணும்னா அவர் ஒரு கேள்வி கேட்கறாரு, அந்த கேள்வி கேட்டார்ல, அங்க இருக்க ஆடிய அங்க இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு அந்த கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு கேள்விக்கான பதில் அவங்க கொடுக்கணும். கேள்வியே புரியல அவன் என்னங்க பதில் சொல்லுவான் அவன்? உங்களுக்கு புரியுதா புரியலையா? உங்களுக்கு கேள்வியே புரிய மாட்டேங்குது. ஏங்க பாக்குற எங்களுக்கே புரியலங்க, அப்புறம் உள்ள இருக்கிறவன் புரியும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசும்போது வேணா நீங்க உட்காந்துருங்க, வேணா நீங்க உட்காந்துருங்கன்னாக்கா அப்ப நம்மளா இருந்தா வாயில அசிங்கமா வந்துரும் உள்ள இருக்கும்போது. ஆனா பண்ண முடியாது, அவங்க எல்லாம் வந்து ஆல்ரெடி சேஃபா விளையாடிட்டு இருக்காங்க, சேஃபா தான் விளையாடுவாங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவர் கேள்வியில கொஞ்சம் கிளாரிட்டி இல்லையோன்னு தோணுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் கிட்ட நிறைய ட்ரைனிங் அவர் எடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் இல்லைன்னா ஒரு சில ரெஃபரன்ஸாவது எடுத்துட்டு வந்திருக்கணும். அவரு டேரக்டா வராரு, அவரே ஒரு கேள்வி கேட்கறாரு, அந்த கேள்வி அவர் கேட்கற கேள்வி அவருக்கே முதல்ல புரியலன்னு நினைக்கிறேன். அப்போ பதில் அவருக்கு என்ன பிடிக்கும்? அவருக்கு பதில் பிடிக்காதால நீங்க உட்காந்துருங்க, நீங்க உட்காந்துருங்க, நீங்க உட்காந்துருங்கன்றாரு. அதெல்லாம் நல்லா இல்லை பாக்குறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவர் ஒரு விஷயம் பேசுறாருன்னா அது அவரா பேசணும், இல்ல அவங்க டீம் சொல்றதை பேசணும். ஆடியன்ஸ் கிட்ட கேட்டு கேட்டு பேசுறாரு. அது என்னன்னா எப்படி தோணுதுன்னா, நான் சேஃப் ஆகுறேன்பா, நீங்க சொல்றதாம்பா நான் உள்ள கேட்டேன், அவங்க சொன்னதும் உன்கிட்ட சொல்லிட்டேன்பான்னு சொல்லிட்டு அது நீ கேட்கவே தேவையில்லை, நாங்களே கேள்வி கேட்டு போயிடுவோமே, நீ எதுக்கு அந்த ஒரு நடுவுல இருக்க அந்த ஹோஸ்ட் வேலை அவர் பண்ணலன்ற மாதிரி தோணுச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
பதிலா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி நைட் எல்லாரும் யாருக்கும் தெரியாம பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுருப்பாங்க, விஷாலு, தர்ஷிகா இவங்கெல்லாம். இதுல வேற Sachana வேற நான் தூங்க போறேன், என்னை எழுப்பிட்டு சாப்பிடுங்கலாம் சொல்லுவா. அதுக்கு கடைசி வரைக்கும் கொடுக்காமலாம் இருந்திருப்பாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். அடுத்தவங்களோட ஒரு உணவுப் பொருளை திருடி இவங்க செஞ்சு சாப்பிட்டு அந்த விஷயத்த கேட்பாருன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அதை கேட்கவே இல்லை. ஏன் கேட்கல அப்படின்னு தெரியல. அப்புறம் தர்சிகா வந்து சிவகுமார சார் வந்து சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. நம்மளா இருந்தா பொங்கி எழுந்திருப்போம். ஆனா அவர் அதையுமே பண்ணல. அது ஏன் பண்ணலன்னு கேட்கல. அதை ரொம்ப சிம்பிளா முடிச்ச மாதிரி இருந்தது. அது ஒரு வருத்தம் எனக்கு விஜய் சேதுபதி நாட்டா இருக்கு, அந்த கேள்வி கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு பெரிய இடத்துல வந்துட்டு ஒருத்தவங்களை அப்படி கேட்கறது அது ரொம்ப தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்ப அதனால பிக் பாஸே பார்த்தாரு, இவங்க விளையாடுற மாதிரியே தெரியல, ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கெஞ்சி பார்த்தாரு, கதறி பார்த்தாரு, காலெல்லாம் விழுகாத குறையா கேட்டு பார்த்தாரு, சப்பு சப்புன்னு அடிச்சுன்னு கேட்டு பார்த்தாரு. கடைசி வரைக்கும் நாங்க நல்லவங்க, நாங்க நல்லவங்க, தங்கம் செல்லம் அன்பே ஆறுயிரே இப்படியே முடிச்சிருவோம்னு சொல்லி கண்டென்ட்டை முடிச்சிருவாங்க போலன்னு தெரிஞ்சிருச்சு. கோட்டை அடிங்கடா எடுங்கடா கோட்டை அப்படின்ட்டு அவன் அவன் அடிச்சுட்டு சாவுங்கடா அப்படிங்கிற மாதிரி தனித்தனியா விளையாண்டு எப்படியும் பண்ணிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாரு. எனக்கு அந்த பொம்மை டாஸ்க்ல எல்லாம் உண்மையிலே வந்துட்டு அன்சிதா அண்ட் ஜாக்லின், அன்சிதாலாம் உண்மையிலே பாராட்டலாம். அவ வந்து ஆனா தெளிவா அவ பண்றா. என்ன அவளோட கேம்ப் கேம்ப்ல சூப்பரா இருக்குன்னு இதுல ஒரு இது இருந்தது. என்ன அப்படின்னா சம்மங்கி மேட்ருக்கு அப்புறம் அவ வெளியவே வரல, வெளியவே தெரியலன்னு உள்ள இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க. அதுக்காண்டி ஒரு பிளே பண்ண மாதிரி பண்ணியிருந்தா மஞ்சூரி பொம்மையை நான் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு கடைசி பாவம் அர்ஜென்ட்னால அர்ஜென்ட் அர்ஜென்டா ஓடுனதுனால அர்ஜென்டா கொண்டு போய் உள்ள வச்சு கடைசி தோத்துட்டேன்னு ஒத்துக்கிட்டேன். ஜாக்லினோட ஒரு ட்ரிக்குமே சூப்பர் இந்த வட்டம். ஆஹ் அவளுக்கு அர்ஜென்ட் ஆனாலும் இவளுக்கு யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதுல நேத்து நடந்ததுதான் ப்ரோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி நேத்து நான் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்ப்பேன்னு எதிர்பார்த்தேன், அது பார்க்க முடியாம போயிடுச்சு. ஒன் ஹவர் எபிசோட்ல பார்த்தேன். ராணவும் ரியாவும் சம்பந்தமே இல்லாம அடிச்சுக்கிட்டாங்க கடைசி. ஆஹ் எனக்கு என்னன்னா ரயா நம்ம ராணவ் வந்து கெட்ட வார்த்தை பேசுவார் ஜாக்லின் பார்த்து. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாலுமே ஜாக்லின் விடுற மாதிரி தெரியல. சும்மாவே ஒரு வாழைப்பழத்தை கையில கொடுத்தாலே ஜாக்லின் என்னெல்லாம் பண்ணும். இதுல வந்து ஒரு பலாப்பழத்தையே கையில கொடுத்துட்டான், விடுற மாதிரியே தெரியல. இதுல முத்துவோட ஸ்கோர் சூப்பரா இருந்தது. எனக்கு முத்துக்கிட்ட ரொம்ப ரெக்வெஸ்டா கேக்குறேன், எல்லாமே எனக்கு உங்களை உங்களை ஸ்டார்டிங்ல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட கேம் பிளேயா இருக்கட்டும், அவரோட ஸ்பீச்சா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்தது. ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து மஞ்சூரிக்காண்டி விளையாடாதீங்க, நீங்க உங்களுக்காண்டி விளையாடுங்க. அவங்க எப்ப உள்ள போனாங்களோ அப்பவே முத்து வந்து டோட்டலா மஞ்சூரிக்காக சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காண்டி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா மஞ்சூரி அந்த மாதிரி இல்ல, இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு தோணுது. முத்துவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணி மேல வரலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன். தயவு செய்து முத்து ப்ளீஸ் முத்து, உங்களெல்லாம் வேற லெவல்ல வச்சிருக்கோம், குறைச்சிடாதப்பா அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு. ஆனா நேத்து ஃபைட் உண்மையிலே எதிர்பார்க்கலங்க. ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டாங்க. நான் கூட அடிச்சு மண்டையை உடச்சி ரத்தம்லாம் வந்துரும் அப்படின்னு நினைச்சேன். கடைசி நம்ம முத்து எல்லாரும் புடிச்சிட்டு நிப்பாட்டிட்டாங்க. பழைய எபிசோடா இருந்துச்சுன்னா அடிச்சு சண்டை போடுங்கடா, முடிங்கடா, முடிச்சு முடிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு இதுல என்னன்னா தீபக் அண்ணா ஒரு கேப்டன், ரெண்டு பேரும் அடிச்சு சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆஹ் விட்டா வந்து ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு இதா இருக்கும், அப்படி ஒரு இதா இருக்கு. ஆனா வந்து ஏன் அமைதியாவே உட்கார்ந்து இருந்தாருன்னு எனக்கு புரியவே இல்லை. தீபக் அண்ணா ரொம்ப அமைதியா இருந்தாரு அந்த இடத்துல. அது அவர் ஒரு கேப்டனா முடிவெடுத்திருக்கணும், ரெண்டு பேரும் விளக்கிருக்கணும், கேள்வி கேட்டிருக்கணும், புரிய வச்சிருக்கணுங்கிறது தான் என்னோட இதா இருந்தது. அது இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமா இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாச்சனா தான். சும்மா இல்லாம உசுப்பேத்தி உசுப்பேத்தி அது ஏன் அது எனக்கு வர வர அவங்க மேல ரொம்ப கோவம் தான் வருது. ஒரு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. நான் பெரிய பொண்ணுங்கிற மாதிரி காட்டுறேங்கிற பேர்ல ஒரு சின்ன பொண்ணு என்ன பண்ணுமோ அந்த மாதிரி ரொம்ப பைத்தியக்காரத்தனமா பண்ணுது. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ரெண்டாவது இந்த இடத்துல வந்து விஜே விஷால் அண்ட் அருண் வந்து முத்துக்குமரன் இருக்கக்கூடிய வன்மத்தை ரொம்ப டைரக்டா கத்தி இது பண்ணி அவங்களால ஸ்கோர் பண்ண முடியலங்கிறதுனால முத்துக்குமரனை ஆஃப் பண்றாங்களோன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி யோசிக்கிறேன். ரெண்டு பேருக்கு வர இந்த கருமத்தை வேற பார்த்து தொலை வேண்டியதா இருக்கு ப்ரோ. விஜே விஷால் அண்ட் தர்சிகாவோட லவ் க்ரஷ்ங்கிறதெல்லாம் நம்ம வர்ஷினியாவது அருண் மேல க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுச்சு. இதுங்க ரெண்டும் மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுக்கிறது என்ன, இவளுக்கு அடிபட்ட அங்க ஓடுறது என்ன, இதுல வேற விஷால் வேற உன் மேல எனக்கு லவ் எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் நீ ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் தனியா மருந்து போடுறது என்ன, கொஞ்சி கொலாவுறது என்ன, அதுதான் ப்ரோ எனக்கு கடுப்பாகுது. இதுல பவித்ரா வேற, உங்ககிட்ட நான் இவ்வளவு வருஷமா ஃப்ரெண்டா இருந்தேன், ஒரு இத்து போனவன் மருந்து போட்டான்னு சொல்லி பின்னாடியே ஓடிட்டியா அப்படிங்கிற கோவம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி பவித்ராவோட கோவம் நல்லாதான். ஏன்னா தர்ஸ் தர்சிகா வந்து ஸ்டார்டிங்ல நல்லா விளையாண்டாங்க. இவங்களோட லவ்னாலதான் இப்ப வந்து ரொம்ப டவுன் ஆகி ரொம்ப மோசமா போயிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ விச விஜய் விஷால் வந்து லவ்ங்கிற அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி லவ் தான், கேட்டா க்ரஷ்ன்னு பையங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு பையங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, பச்சையா தெரியுது. ஊட்டி விடுறதுல என்ன, அந்த ஊட்டி விடும் போது பாருங்கன்னா நான் செம்ம ரொமான்ஸா ஊட்டி விடுவாங்க நம்ம தர்சிகாலாம் விஜய் விஷாலுக்கு. அதெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து அவனோட கேம் பிளேன்னு நினைக்கிறேன். தர்சிகாவோட லவ்வை வச்சு யூஸ் பண்ணி அவளை டாமினேட் பண்ணி அது மூலமா இவன் ஃபேமஸ் ஆகலாம்னு நினைக்கிறானோன்னு எனக்கு தோணுது.
விஷால் வந்து சரியா விளையாட மாட்டாரு சொல்றாங்க. அந்த
அதுதான் லவ் பண்ணிட்டு இருக்காருல்லங்க, டைம் இல்லைங்க.
ஸ்ட்ரைட்டா போயிட்டு எதுவும் சொல்ல மாட்டாரு. இப்ப முத்து வந்து வந்து வச்சு பண்றாங்கல்ல, அதெல்லாம் ஸ்ட்ரைட்டா போய் சொல்ல மாட்டாரு.
ஆமா, அவர் எப்பவுமே பின்னாடி தான் பேசுறாரு விஜய் விஷால். அதை தான் சொன்னேனே, இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே அவர் வந்து பின்னாடியே பேசி பின்னாடியே இப்ப பாத்தீங்கன்னா லவ்வுமே டைரக்டா அவர் சொல்லவே இல்லை, சும்மா கிரஷ்ன்னு தான் சொல்றாரு. அவளுக்கு தான் கிரஷ் இருக்குங்கிற மாதிரி மத்தவங்க கிட்ட சொல்றாரு. நான் ஒண்ணும் அவ பின்னாடி போலங்கிறாரு, ஆனா அவ பின்னாடி தான் இவர் போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்குள்ளுமே லவ் இருக்கு. எனக்கு விஜய் விஷால் வந்து அவரோட காமெடி கவுண்டர் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா ஏன் வந்து இவ்வளோ மட்டமா ஒரு விஷயமா ஆட்டிடியூட் காட்டணும், ஒரு கேமுக்காக இவ்வளோ பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு விஜய் விஷால் அவரோட அவரோட என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி இது தேவையில்லாத விஷயமே. வந்த இடத்துல உனக்கு லவ் வேண்டாம், வந்த இடத்துல எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட போய் வாண்டடா வாண்டடா பேசுறது, அவங்களோட அவங்களுக்கு அடிபட்ட உடனே மருந்து போடுறது, அந்த ஒரு ஓவர் கேரிங் எதுக்கு கொடுக்குறாங்க? இல்லைன்னா இல்லைன்னு ஒதுங்கிடணும்ல, அதுதானே கரெக்டு. அந்த விஷயம் பிடிக்கல. ரெண்டாவது நேத்து எனக்கு வந்து ஒரு அது ஒரு அதாவது கை கை கழுவுற அந்த கிரேசியா ஆஹ் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஒரு உள்ள வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது Muthukumaran. Actually Muthukumaran and Sivakumar sir அந்த கட்டபொம்மனோட டைலாக் வரும். அதுல சிவகுமார் சார் ஒரு அஹ், சிவாஜியோட உண்மையிலே அந்த டைலாக் அவ்வளோ அழகா பேசியிருப்பாரு. அதுல என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தியா அப்படிங்கிற அந்த டைலாக்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அப்படியே ஆக்ட் பண்ண மாதிரி இருந்தது அந்த ஒரு விஷயம். ஆனா வந்து கடைசி வந்து இந்த டீமுக்கு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி சாச்சனா, விஜய் விஷால் இவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. அது நல்லாவே இல்லாத மாதிரி இருந்தது. ஆக்சுவலி அவரோட டைலாக்குக்கு தான் எல்லாரும் எழுந்து கைத்தட்டவே செஞ்சாங்க. அவரோட ஆக்டிங் சூப்பர்.
அது கொடுக்கலாம் கூட சாட்சி நாசர் கேட்டிருப்பாங்களே, எனக்கு ஏன் கொடுக்கலன்ட்டு அழுவாங்க.
ஆமா, அது வேற. ஆனா உன்னா அதுக்கு கண்டென்ட் ஒண்ணு எப்படின்னா, நான் ஒரு குழந்தை, நான் இப்படித்தான் அப்படின்னு இல்லைன்னா என்ன பண்ணிரும், வழக்கம் போல டாடி டாடி ஃபைவ் ஸ்டார் கொடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி டாடி டாடி டைட்டில் டைட்டில் என் கையில கொடுத்துட்டு கிளம்புங்க டாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களோ போல தோணுது. எல்லா விஷயத்துக்குமே அந்த பொண்ணு ரொம்ப இரிட்டேட் பண்ணுது.